Jesus க்கு தான் தெரியும் அவர் தன்னுடைய பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டும் என்று Jesus க்கு தெரியும். ஆனா யாருக்கு தெரியாது? தாய்க்கும் தகப்பனுக்கு தெரியல. பெற்று வளர்த்த தாய்க்கும் தகப்பனுக்கு கூட இயேசு ஏன் இப்படி செய்தார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை, புரியவில்லை. இயேசு அங்கே இருந்து விட்டார் இயேசு என்று அவர்களுக்கு புரியல. ஏன் சொல்லுகிறேன் என்றால், பெற்று வளர்த்த தாய்க்கும் தகப்பனுக்கு கூட ஏன் இப்படி நடந்தது என்று தெரியாமலே இருக்கும். அவங்க கேட்கிறாங்க, நாங்க விசாரத்தோட உன்னை தேடினோமே, ஏன்பா இப்படி பண்ணின, நீ எங்களோட வந்திருக்க வேண்டியதானே, ஏன் இப்படி எங்களுக்கு செய்தாய், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு 3 நாள் திரும்ப வந்து இங்க தேடி உன்னை கண்டுபிடிச்சோமே, ஏன் இப்படி செஞ்சார்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று நீங்கள் அறியீர்களா என்று கேட்டார். அவங்களுக்கு தெரியாது. அவர் இவ்விதமாக தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே அப்படியே அவர்களோடு பேசும் காரியங்களை வினாவும் தெரிந்து கொள்ளவும் வேண்டும் என்பதை அவருடைய பெற்றோர்கள் அறியாதிருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நடக்கும் போது நம்முடைய பெற்றோருக்கு தெரியாது ஏன் இப்படி நடக்குதுன்னு. ஆனா ஒரு நாள் வரும், நம்முடைய பெற்றோர்கள் அறிந்து கொள்வார். யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து 12 வயதாயிருக்கும் போது இப்படி நடந்தது. அதற்கு பிறகு 30 வருடத்திலே அவர் ஊழியம் செய்ய ஆரம்பித்து அற்புதங்களை அடையாளங்களை செய்து அவருடைய தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தும் போது அப்போதுதான் பெற்றோர்களுக்கு தெரிந்தது. அன்றைக்கு 12 வயதிலே எருசலேமிலே ஆலயத்திலே இருந்தாரே, அன்றைக்கு இது உங்களுக்கு புரிந்து கொள்ளவில்லையா, உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டாரே. இப்போதுதான் பெற்றோர்களுக்கு தெரிந்தது ஏன் இயேசு அன்றைக்கு அங்கே இருந்தார். அல்லேலூயா.